Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் கனடாவுக்கு போயிருந்த ஜீவா ரிட்டர்ன் ஆகுறாங்க. இப்ப ஜீவா ரிட்டர்ன் ஆகுறது கான்செப்ட் என்னவா இருக்கும்? கண்டிப்பா ஜீவா கொடுத்த பணம் விஷயம் இப்ப முத்துவுக்கும் ஃபேமிலிக்கும் தெரிய வர்றதுக்காகத்தான் இப்ப ஜீவாவை கொண்டு வராங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே இப்ப 5 லட்சத்தை அந்த டுபாக்கூர் ஓனர்கிட்ட காசை கொடுத்து ஏமாற போறாங்க இந்த ரோகிணியும் மனோஜும். ஏற்கனவே மீனா எச்சரிச்சும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி வந்து பணத்தை தூக்கி அந்த டுபாக்கூர் ஓனர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வீட்டு ஓனர் அப்படின்னு நம்பி கொடுத்துட்டாங்க அமௌண்ட்டையும். அவங்களும் அந்த 5 லட்சத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆக போறாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப ஜீவாவும் வந்துடுறாங்க. ஜீவா வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ஃப்ராடுங்க என்கிட்ட இருந்து 27 லட்சத்தை அபகரிச்சிருச்சு அப்படின்னு நம்ம ஜீவா முத்துக்கிட்ட கார்ல போய்கிட்டு இருக்கும் போதே சொல்லுது. நம்ம முத்து அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம ஜீவா மனோஜை காமிக்க போறாங்க. ஸோ அப்ப விஷயம் தெரிய வரப்போகுது. மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் வாங்கலைன்னு வீட்டுல பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா? இப்ப எல்லாரும் மத்தியிலும் இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா மனோஜோட சேர்த்து ரோகிணியும் மாட்ட போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு.